வணக்கம் நண்பர்களே. இப்போ அடுத்த வீடியோ போடுவோமா? இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னு வைங்க. தமிழ்நாட்டிலேருந்து இன்டர்வியூ பாம்பேயில் போய் இன்டர்வியூ பண்ணுறீங்க. இன்டர்வியூ கேட்குறாரு, கொஸ்டின் கேட்குறாரு. எப்படி கேட்குறாருன்றதை பார்ப்போம் வாங்க. எங்கேருந்து வரீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கஹாசே ஹே. ஆப் நீங்கள், கஹாசே ஹேனா எங்கிருந்து வருகிறீர்கள். கஹாசே, கஹானா எங்கே, சே ஹே, கஹாசே ஹேனா எங்கிருந்து வருகிறீர்கள். அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மே தமிழ்நாடு சே ஹூம், நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவன், வருகிறவன், வருகிறேன் அப்படி சொல்கிறதுக்கு மே தமிழ்நாடு சே ஹூம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பார்? Where did you complete your education? எங்கே படிப்பு முடிச்சிங்க? அப்னி படாயி கஹா கி. அப்னின்னா உங்களுடைய, படாயி எங்கே படிக்கிறது, அதே தான் பாருங்கள். படாயி படிக்கிறது எல்லாம் ஒன்று தான். அப்னே படாயி கஹா கி, கஹானா எங்கே, கீனா பண்ணினீங்க. அப்னே அப்னி ஆப்னே அப்னி படாயி கஹா சே கி. ஆப்னேனா நீங்கள், அப்படின்னா உங்களுடைய, படாயினா படிப்பு, கஹா சே கி எங்கேருந்து பண்ணினீங்க. அடுத்தது அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், நான் சென்னையில் படிப்பு முடித்தேன். அதுக்கு நம்ம ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்? மேனே சென்னை மே படாயி கி. மேனேனா நான், சென்னை மே படாயி கி, கீனா பண்ணினேன். I studied in Chennai. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பார் அவர்? Do you know how to speak Hindi கேட்டார் பாருங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்? அது சொல்லுவோம், ஆப்கோ ஹிந்தி போல்னி ஆத்தி ஹை, உங்களுக்கு ஹிந்தி பேச தெரியுமா? ஆப்கோ உங்களுக்கு, ஹிந்தி போல்னி ஆத்தி ஹை, போல்னி ஆத்தி ஹைனா பேச தெரியுமா, போல்னி ஆத்தி ஹை. இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், நிதானமாக படிங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வரும். எல்லா வீடியோலேயும் டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா கிளியராக நிதானமாக படிக்கலாம் நீங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பயிற்சி பண்ணுறேன்னு சொல்லுவீங்க இல்லையா? தோடா தோடா ஆத்தா ஹை, தோடானா கொஞ்சம், தோடா தோடானா கொஞ்சம் கொஞ்சம், ஆத்தா ஹேனா வருகிறது. அபியாஸ் கர் ரஹா ஹூம், அபியாசம், அபியாசம்னா இது நம்ம எக்ஸசைஸ், ப்ராக்டிஸ் பண்ணுறேன். தோடா தோடா ஆத்தா ஹை அபியாஸ் கர் ரஹா ஹூம். இந்த இந்த வேலை உங்களுக்கு நீங்கள் சூட்டபுளாக எப்படி இருப்பீங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? இந்த வேலையை நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாருன்னு வைங்க. அதுக்கு அவங்க எப்படி கேட்பான்? ஆப் is Naukri K லியே கியூ உபயுக்த ஹே. புரியுதுங்களா? இதை நீங்கள் அங்கே போய் படிங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நான் கடினமாக வேலை செய்கிறேன், கற்றுக்கொள்ள தயார்.